வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Paruvathamalai Adiyen. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேவிகாபுரம் என்ற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது. இந்த சிவன் கோயில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியில் அபிஷேகம் பண்ணுறாங்க சிவனுக்கு. நான் இவ்வளோ வருஷத்தில் எங்கேயுமே இந்த மாதிரி கோயில் நான் பார்க்கல, நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். என்னோடய அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி கோயில் வேறு எங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பருவதமலை பற்றி ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கிறதால நம்ம வந்து இதுக்கப்புறம் பருவதமலையிலேருந்து நம்மளால் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து பருவதமலை மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா சிவன் கோயிலும் மலை மேலே எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லாமே நான் அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ண இருக்கேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த சேனலோட அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லுவாங்க. இந்த மலையோட இந்த கோயிலோட அற்புதம் பார்த்தீங்கன்னா, இந்த சிவன் கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா முக்கியமான வரலாறு. சுடுதண்ணியில் அபிஷேகம் பண்ணுறது தான் இந்த கோயிலோட சிறப்பான ஒரு வரலாறு. இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறத விட நாங்கள் வந்து போன இடத்துல ஒரு ஐயாவை பார்த்தோம். அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசு மேலே சொன்னார். அவரே இந்த கோயிலை பற்றி ஒரு நல்ல ஒரு வரலாறு வந்து நம்மளுக்கு தந்திருக்காரு. அதை நீங்களும் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் கேட்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர்கிட்ட போய் இப்போ கேட்கலாம் வாங்க.
மலை மேலே வந்து பனங்காடாக இருந்ததுதான்.
சரிங்க சரிங்க.
மேலே அந்த பின்னா பின்பக்கமாக அந்த சாஸ்திரத்துக்கு பனைமரம் ஒன்று இருக்கும் பின்னாடி சிவனுக்கு பின்னால்.
சரிங்க. ஓ சரிங்க ஐயா.
அதனால வந்து அந்த பனங்காட்டுற அந்த பனங்காட்டு பனம்பழம் விழும் கீழே விழுதாக வேடுவன் போயிட்டு அந்த பனங்கிழங்கு தோன்றதுக்கு போயிருக்கான்.
ஆ ஆ. ம்.
போன உடனே அங்கே பனங்கிழங்கு கீழே வந்து முளைஞ்சிக்கிறது. அது மாமூலாக தோன்றது வழக்கம்.
ஆ ஐயா.
அது அன்னைக்கு தோன்ற போயிருக்கான்.
ம்.
போயிட்டு போன உடனே டக்குன்னு சத்தம் கேட்டுச்சு.
ஆ
நம்ம செப்பு பாத்திரத்தில் பட்டா எப்படி ச சவுண்டு வரும், அந்த மாதிரி டன்னுன்னு சத்தம் கேட்கவே அவனுக்கே மிரண்டு போச்சு.
ஆ ஆமாங்க ஐயா. ம் ம்.
என்ன சத்தம் கேட்குது, என்ன ஆகுதுன்னு தெரியல, உள்ள கீழே அப்படின்ற மாதிரி பண்ணான்.
ஆ ஆ ஆ ஆ.
கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ரத்தம் பீறிட்டு வருது மே கீழே இருந்து குபு குபுன்னு தண்ணி வராமல் ஊத்து தண்ணி வரா மாதிரி அப்படியே குபுன்னு தன்னை ரத்தம் வருது மேலே கு கூப்பிழ்ச்சின்னு.
பூமி. ஆ ஆ.
அப்புறம் அங்கேருந்து கீழே ஓடியாந்து நம்ம முருகமங்கலத்தில் சேர்ந்தது நம்ம தேவிகாபுரம் கிராமம்.
சரிங்க சரிங்க.
அந்த முருகமங்கலத்து ராஜா கிட்ட போயிட்டு சொல்கிறான் இந்த வேடுவன் போய், ஐயா நான் இது மாதிரி பனங்கிழங்கு தோண்ட போனேன், தோண்ட போனேன் சில சத்தம் கேட்டுது.
ஆ ஐயா. ஆ ஆ ஆ
சத்தம் கேட்ட உடனே ரத்தம் வந்து கூப்பிழ்ச்சின்னு வருது.
ஆ
நான் மூச்சா விழுந்துட்டேன்.
ஆ
கொஞ்ச நேரம் பொறுத்தா நானே எழுந்து வந்தேன், அதான் சொல்கிறதுக்கு வந்தாங்க அப்படின்னு.
ஆ
அப்புறம் அங்கேருந்து ராஜா கூட்டின்னு போயிட்டு பார்க்க சொல்ல
ஆ
அங்கே ஒரு இது அங்கே தோண்டி பறிச்சு மண்ணெல்லாம் பறித்து பார்த்தாங்க.
ஆ.
பார்த்தா சாமி சாமி லிங்கமாக இருக்கார்.
அப்படிங்களா?
இருந்த உடனே சரின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அந்நேரத்துக்கு அப்படியே ஒரு மரல் மாதிரி வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க கோவில் கட்டுன்ற மாதிரி சொன்னாங்க.
ம். ஆ ஐயா.
சொன்ன உடனே கட்டுறேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்தார் ராஜா.
ஆ
உத்தரவு கொடுத்த உடனே என்ன பண்ணாங்க, மறந்துட்டு இப்போ பரிவாரம் கட்டுன்னு அவன் புறப்பட்டு போகிறான்.
ஆ
மறந்துட்டான், இந்த கோயிலுக்கு இங்கே வந்தது போனதெல்லாம் ஞாபகம் இல்லை அவனுக்கு, மறந்துட்டான்.
ஆ ஆ
இங்கேருந்து போனால் பக்கத்தில் மொடவூருன்ற சிற்பம்லாம் பண்ணுறாங்க பாருங்க.
ஆ மடையூர். ஆமாம்மா.
மொடவூர் அந்த இடத்துல அந்த ப அந்த ப குதிரை படை யானை படம்லாம் போகுது பின்னாடி.
ஆ ஆ
போனவுடனே ஒவ்வொரு படையும் போய் தானாக அங்கே முட்டி போட்டு விழுது ஒவ்வொன்றா.
ஆ ஐயா.
எல்லா ப படையும் முடக்கமாயிடுது.
அந்த ஊரில் போயிட்டு.
அந்த இடத்த அந்த மொடவூர் ப எல்லையை போன உடனே இப்போ முடக்கமாகி கீழே விழுந்துடுது.
ஆ ஆ ஆ ஆ
என்னன்னு தெரியலையே, எல்லாம் வந்து தவறி விழுத கீழே,
ஆ
யானை குதிரைலாம் தானாக முட்டி போட்டு விழுது கீழே, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் பண்ண உடனே அங்கேருந்து பார்க்குறான் மலை தெரியுது அவனுக்கு, நம்ம மலை தெரியுது.
ம். ஆ ஆ
தெரிஞ்ச உடனே சரி சாமிக்கிட்ட நம்ம கோவில் கட்டுறேன்னு சொல்லிட்டு சொன்னோம், அதனால நம்ம ப மறந்துட்டு வரவே நமக்கு சாமி உணர்த்துறாருன்னு சொல்லிட்டு திருப்பி இங்கே வந்து கோவில் கட்டினது ஐதீகம்.
ஓ. ஆ ஆ ஓ சரிங்க சரிங்க.
அந்த வெட்டுப்பட்டதுனால அந்த சாமி த சிரசில் அந்த கடபாரப்பட்டு வெட்டுப்பட்டதுனால பசு நெய்யாலையும் வெந்நீராலையும் அபிஷேகம் சாமிக்கு இன்னைக்கு வரைக்கும்.
ஆ ஐயா. ஆ ஐயா. ஓ சரிங்க ஐயா, சரிங்க. புரிஞ்சுது ஐயா.
ம் அதான்
நன்றி ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
இடம் மலை மேலே ரெண்டு சாமி ரெண்டு சன்னதி இங்கே.
ஆ ஐயா. ஆ ஐயா.
ராஜாவால் அந்த இதில் சொல்லிடுச்சு இல்லை வந்து கோவில் கட்டுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு.
ஆ ஆமாங்க ஐயா.
சொல்லிட்டு உடனே சிவலிங்கம் தோன்றல.
ஆ ஐயா.
தோன்றாத உடனே அவனுக்கு பயம் வந்துடுச்சு. என்னடா இது, நம்ம சாமி கொண்டு வந்தோம், சாமி சொன்னார், உத்தரவு போட்டார், ஸோ கோவிலை கட்டிட்டோம், சாமி முளைச்சி ஏழலையன்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ள ஒரு ப பதட்டம்.
ஆ ஆ ஆ ஐயா.
பதட்டம்னா அங்கேருந்து பிராமணனை கூப்பிட்டு என்ன பண்ணா, நம்ம தான் அங்கே சிவலிங்கம் வேறு இருக்குது ஐயா, அது காசிலேருந்து கொண்டு வந்த மாதிரி இருக்குது, அதை வச்சு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான்.
ஆ ஆ ஆ
சொன்ன உடனே பார்த்து முன்ன காசியில் இருந்து லிங்கத்தை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க.
ஆ ஐயா. ஆ ஐயா.
அன்று இரவு தான் சாமி தோன்றதா ஐதீகம்.
ஓ சரிங்க சரிங்க.
கும்பாபிஷேகத்தினுடைய இரவு நைட்டு சாமி செவுத்து ஒட்டி மறுநாள் காலைல அபிஷேகத்துக்கு ஐயர் போக சொல்ல சாமி அங்கே இருக்கார்,
ஆ ஐயா. ஆ ஐயா. ஓ சரிங்க சரிங்க.
சுயம்பு தோன்றது அங்கே இருக்குது.
சுயம்பு. ஆ ஆ ஐயா.
அப்புறம் பார்த்தா இந்த ரெண்டு சிவலிங்கம் காஞ்சி பெரியவாள்கிட்ட முறையிட்டாங்க, சாமி இது மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ஆ ஐயா. ஆ ஐயா.
காஞ்சி பெரியவாள் என்ன பண்ணார், ரெண்டு சிவலிங்கமாக இருக்கக்கூடாது, இன்னொரு உத்ராட்சத்தில் ஒன்று பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்ராட்சத்தில் லிங்கம் இருந்தது அதுக்கு முன்னே.
ஆ ஆ ஆ ஐயா.
அது நாளடைவில் இதை பார்த்தா இப்போ இல்லை.
ஆ ஐயா.
ரெண்டு சிவலிங்கம் சாமி ரெண்டு சன்னதி மேலே மேலே முன்ன முன்ன இருக்கிற ஒரு பேர் விஸ்வநாதன் பேர் வச்சாங்க.
ஆ ஐயா.
அப்போ விஸ்வநாதர் பேர் வச்சு அதுக்கு அம்மன் மலை மேலேயே இருக்குது.
சரிங்க ஐயா. ஓ சரிங்க ஐயா, சரிங்க.
சுயம்புக்கு வந்து கீழே பெரிய நாயகி,
ஆ சரிங்க.
சுயம்புக்கு தான் கீழே பெரிய நாயகி மீனாட்சி அம்மன் மாதிரி தனியாக கோயில் கொண்டு கீழே பெரிய நாயகி அம்மன் அருள் பாலிக்கிறா.
சரிங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா, சரிங்க. புரியுது ஐயா.
இதுதான் தல வரலாறு.
ஓகேங்க ஐயா, நல்லது ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
அந்த சாமி தோணின வரலாறு ஒரு தூண்ல இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்க, வாங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
அது போட்டோ எடுத்தீங்களா?
ஆ சரிங்க ஐயா.
எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்சி மாதிரி ஆயிடும்.
ஆ சரிங்க சரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா கேமரா மொபைல்லாம் அலோடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உள்ள சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாது. நம்ம வந்து அந்த ஐயா சொன்னதை ஃபுல்லாக கேட்டிருப்பீங்க. அது வந்து உண்மையான வரலாறுன்னு சொல்கிறாங்க. கோயில் உள்ள ஒரு கல்வெட்டு உள்ள இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஃபோட்டோ எடுக்க முடியல. ஏன்னா அதுக்கும் அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அதனால் நீங்கள் நீங்களும் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பருவதமலை வர பக்தர்கள் வந்து சென்னையிலேருந்து வரும்போது நீங்கள் வந்து போலூர் வழியாக வரும்போது ஆற்காடு ஆரணி வழியாக வந்தீங்கன்னா இந்த கோயில் போக முடியாது. சப்போஸ் நீங்கள் வந்தவாசி, உத்திரமேரூர் வந்தவாசி அந்த வழியாக வந்தீங்கன்னா வந்தவாசி தாண்டி சேத்பட்டு வரும். சேத்பட்டு தாண்டி தான் தேவிகாபுரம் வரும். தேவிகாபுரம் நீங்கள் வரும்போது லெஃப்ட் சைட்லேயே ஒரு சின்ன சின்ன மலை மாதிரி இருக்கும். அந்த மலை மேலே ஒரு கோயில் இருக்கும். அதான் வந்து இந்த வந்து இந்த சிவன் கோயில். இந்த கோயிலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பெரியநாயகி அம்மன் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயில் பக்கத்தில் வந்து ஒரு ஏரி இருக்குது. அங்கேருந்து தான் தண்ணி எடுத்து வந்து இந்த கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்களாம். அதுவும் நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கட்டின தொட்டி மாதிரி இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துட்டு சரி வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு மழை வராமல் இருந்துச்சு, அதனால் வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் பருவதமலை வர பக்தர்கள் வந்து இந்த கோயிலுக்கும் போயிட்டு அந்த வர வழியில் தான் நீங்கள் இதையும் பார்த்துட்டு வரலாம். சப்போஸ் பருவதமலைக்கு வந்து போகும்போதும் பார்க்கணுன்னாலும் நீங்கள் பார்த்துட்டு போகலாம். உங்களுக்கு விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.